வெள்ளித்திரையை தாண்டி இப்பொழுது சின்ன திரையில் ஒளிபரப்பாகும் சீரியல்கள் தான் மக்களிடம் சம வரவேற்பு பெற்று வருகிறது. மாமியார் மருமகள் சண்டை, குடும்ப சண்டை என வழக்கமான கதைக்களத்தை கொண்ட சீரியல்களோடு கொஞ்சம் வித்தியாசமான கதைக்களத்துடனும் இலசுகளை கவரும் வண்ணம் சீரியல்கள் ஒளிபரப்பாகி வருகிறது. சன் டிவியில் தொண்ணூறுகளில் கலக்கிய ஒரு சீரியலில் நடித்த நடிகையின் போட்டோ தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வலம் வருகிறது. ஒரு காலத்தில் சன் டிவியில் அம்மி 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 மிதித்து என்ற metti oli பாடலை கேட்டால் போதும், உடனே தாய்மார்கள் தொலைக்காட்சி பக்கம் ஆஜராகி விடுவார்கள். அந்த அளவிற்கு சீரியல் ஹிட். இந்த கதையில் வந்த ஐந்து அக்கா தங்கைகளில் ஒருவராக நடித்தவர் தான் revathy. Metti Oli serial மூலம் பிரபலமான revathy தொடர்ந்து கோலங்கள், நிம்மதி, கிரிஜா எம் ஏ உள்ளிட்ட சீரியல்களில் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்து வந்தார். ஞானமுருகன் என்பவரை திருமணம் செய்து கொண்ட நடிகை revathy க்கு ஒரு மகன் மற்றும் மகள் உள்ளார்களாம். தற்பொழுது நடிகை revathy யின் லேட்டஸ்ட் போட்டோ சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. சோசியல் மீடியா பக்கங்களில் ஆக்டிவாக இருந்து வருகிறார் நடிகை revathy. இவருடைய சமீபத்திய புகைப்படங்களை பார்த்த நெட்டிசன்கள், அட metti oli serial நடிகை revathy யா இது என ஆச்சரியமாக பார்க்கிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.